Hello everyone, welcome to level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோவுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியான இன்று திங்கட்கிழமை சில மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அந்த விடுமுறை எந்தெந்த மாவட்டத்திற்கு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தூய பனிமய மாதா பேராலயம் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் திருவிழாவானது கோலாகலமாக நடைபெற்று வரும் நிலையில் இதில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கமான ஒன்று. அந்த வகையில் இந்த ஆண்டு பேராலய திருவிழா கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியான இன்று வரை நடைபெறுகிறது. இதன் நிறைவு விழாவான ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியான இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை வழங்கப்படுவதாக அம்மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தூத்துக்குடியில் உள்ள புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தலய பேராலய பெருவிழா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அரசு கருவூலங்கள், முக்கிய அலுவலகங்கள் ஆகியவை குறைந்த ஊழியர்களுடன் இயங்கும் என்றும் வங்கிகளுக்கு இவ்விடுமுறை பொருந்தாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியான இன்று பொது விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதனை ஈடு செய்யும் விதமாக ஆகஸ்ட் பத்தாம் தேதி சனிக்கிழமை கல்வி நிறுவனங்கள், அரசு அலுவலகங்கள் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் புகழ்பெற்ற தூய பனிமய மாதா திருத்தலய பேராலய பெருவிழா இன்னைக்கு நடக்குது. ஸோ இந்த நிறைவு விழாவை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் முழுவதுமே இன்று பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அளிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. வங்கிகளுக்கு மட்டும் இந்த விடுமுறை பொருந்தாது அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த விடுமுறையை ஈடு செய்வதற்காக பார்த்தீங்க அப்படின்னா வருகிற ஆகஸ்ட் பத்தாம் தேதியான சனிக்கிழமை வேலை நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்வோருக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.